Hi friends, இன்றைக்கி நாம் டூ தௌசண்ட் டுவெல்வில் ரிலீஸ் ஆன ஒரு சூப்பரான ஹாரர் மிஸ்ட்ரி மூவியை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வெறும் ஹாரர் மூவி மட்டும் கிடையாது, இதில் பயங்கரமாக இன்வெஸ்டிகேஷன் சீக்வன்ஸும் இருக்கும். ஒரு பக்கம் ஹாரர் இருந்தாலும் அது ஏன் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு போகும்போது ஒரு பயங்கரமான சஸ்பென்ஸோடவே இந்த படத்தை கொண்டு போவாங்க. இந்த படத்தோட ஒன்லைன் கான்செப்ட் என்னன்னா, படத்தோட ஹீரோ ஒரு ஃபேமஸான ரைட்டர். இவர் எழுத போகிற அடுத்த புக்கு ரொம்ப ஹாரராக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே ஒரு கொடூரமான கிரைம் நடந்த வீட்டுக்கு அவரோட குடும்பத்தோட குடி போயிடுறாரு. அந்த வீட்டுக்கே போயிட்டு அங்கே நடந்த கிரைமை வச்சு ஒரு கதை எழுதலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஐடியாவோட தான் உள்ளே போறாரு. ஆனால் அவர் உள்ளே போனதுக்கு அப்புறமா தான் தெரியுது அது ஜஸ்ட் ஒரு கிரைம் கிடையாது, நிறைய கிரைம்க்கான லூப் அப்படின்னு. இப்படி லூப்பாக போய்கிட்டு இருக்க இந்த கிரைமை இவர் இன்வெஸ்டிகேட் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது நிறைய ட்விஸ்ட் இருக்கும். ஸோ இவர் தெரிஞ்சுக்கிட்ட விஷயத்தை வச்சு அவர் தன்னையும் அவரோட குடும்பத்தையும் எப்படி காப்பாற்ற போறாரு அப்படிங்கிறத ரொம்பவே ஹாரராக சொன்ன படம் தான் Sinister. And this is Epic Vision voice over channel. என்னோட சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் பக்கத்தில் இருக்க அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களோட நோட்டிஃபிகேஷனில் வரும். என்னை சோஷியல் மீடியாவில் ஃபாலோ பண்ணாத எல்லாரும் மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க நம்ம கதைக்குள்ளாடி போகலாம். படத்தோட ஸ்டார்டிங்கில் நாலு பேரை யாரோ தூக்கில் தொங்க விட போகிறாங்க. பக்கத்துலேயே அந்த மரத்தோட இன்னொரு கிளையை யாரோ அறுத்து விடுறாங்க. அந்த கிளை முறியுது, இவங்களும் துடி துடிச்சு சாகுறாங்க. கட் பண்ணா நம்ம ஹீரோவை காமிக்கிறாங்க. நம்ம ஹீரோ ஃபேமஸான ஒரு புக் எழுத்தாளர். உண்மையான கதையை தேடி எழுதுறதுல நம்ம ஹீரோ ரொம்ப பெரிய ஆளு. இப்போ கூட ஒரு கதையை எழுதுறதுக்காக தான் அந்த தூக்கு போட்டு செத்தாங்க இல்லையா, அந்த வீட்டுக்கு நம்ம ஹீரோ போறாங்க. ஆனா இந்த விஷயம் வீட்டில் இருக்க யாருக்குமே தெரியாது. இவங்களோட ஃபேமிலியில பாத்தீங்கன்னா இவங்களோட ஒய்ஃப் அப்புறம் ஒரு பொண்ணு ஒரு பையன். அந்த பொண்ணுக்கு டிராயிங்ஸ் வரைகிறது ரொம்ப பிடிக்கும். இவங்க புது வீட்டுக்கு வந்திருக்காங்க இல்லையா, அதனால எல்லா பொருட்களையும் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்துல நம்ம ஹீரோவை பாக்குறதுக்காக போலீஸ் டிபார்ட்மெண்ட், அதாவது ஷெரீஃப் டிபார்ட்மெண்ட்ல உள்ளவங்க நின்றுகிட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோ கிட்ட அந்த ஷெரீஃப் வந்து இந்த வீட்டில தான் நாலு பேர் தூக்கு போட்டு செத்து போனாங்க, இந்த விஷயம் உங்களுக்கும் தெரியும், அதெல்லாம் தெரிஞ்சும் எதுக்காக இந்த வீட்டுக்கு வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ கிட்ட கேட்குறாரு. உண்மையான விஷயத்த மட்டும்தான் கதையா எழுதுவேன், ஸோ அதனால தான் நான் இந்த வீட்டுக்கு ஷிஃப்ட் ஆகி வந்திருக்கேன் அப்படின்னு நம்ம ஹீரோ அந்த ஷெரீஃப் கிட்ட சொல்லுவாரு. என்னமோ பண்ணுங்க, ஆனா சீக்கிரமா கதை எழுதிட்டு வீட்டை காலி பண்ண பாருங்க அப்படின்னு ஷெரீஃப் நம்ம ஹீரோ கிட்ட சொல்லிட்டு கிளம்புறாரு. ஹீரோவும் அவர் பாட்டுக்கு சும்மா இருக்காம போறவர்கிட்ட என்ன சார் ஆட்டோகிராஃப் ஏதாவது வேணுமா அப்படின்னு சொல்லி நக்கலா சொல்றாரு. இப்போ நம்ம வீட்டுல பழைய பொருட்கள் எல்லாம் வைக்கிறதுக்கு ஒரு இடம் இருக்கும் இல்லையா, அதாவது பரன்னு சொல்லுவாங்க. அந்த ஏரியால ஒரு பெட்டியை பாக்குறாங்க. அதுக்குள்ளாடி ஒரு பழைய ப்ரொஜெக்டர் ஒன்னையும் பாக்குறாங்க. என்னடா ஏதோ பழசா இருக்கே அப்படின்னு சொல்லி எடுத்து வச்சுக்கிறாங்க. நைட் எல்லாரும் ஃபுல்லா சாப்பிட்டுக்கிட்டு படுக்க போயிடுறாங்க. நம்ம ஹீரோ மட்டும் இப்ப அந்த இன்வெஸ்டிகேஷனுக்குள்ளாடி போறாரு. ஹீரோவோட ஒர்க்கிங் ஏரியாவுக்கும் வந்துடுறாரு. பழைய ப்ரொஜெக்டரை ஆன் பண்ணி பாக்குறாரு. அந்த ப்ரொஜெக்டர்ல இருந்து ஒரு வீடியோ ஓடுது. அந்த வீடியோல ஒரு ஃபேமிலி ஜாலியா என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
அந்த ஃபேமிலியில இருக்கவங்கள தான் ஸ்டார்டிங் சீன்ல நாலு பேர் தூக்கில் தொங்குனாங்க இல்லையா, அவங்களா பார்த்துருப்போம். ஆனா ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு ஃபேமிலி சாகுறப்பவும் ஒரு சின்ன பையனோ இல்லை பொண்ணோ காணாம போயிடுறாங்க. இது எல்லாமே நம்ம ஹீரோக்கு கொஞ்சம் விசித்திரமாவே இருக்கு. இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டே இருக்கிறப்போ வெளியே ஏதோ சத்தம் கேட்குது. நம்ம ஹீரோ வெளியே வந்து பார்த்தா ஹீரோவோட பொண்ணு ரெஸ்ட் ரூம் எங்க இருக்குன்னு தெரியாம சுத்திக்கிட்டு இருக்கா. ரெஸ்ட் ரூமுக்கு கூட்டிட்டு போயிட்டு திரும்ப வந்து அவளோட ரூம்ல படுக்க வச்சிடுறான். மறுபடியும் அவன் இங்க வந்து இன்னொரு வீடியோவை ப்ளே பண்றான். ஒரு ஃபேமிலி கார்ல ஜாலியா என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கட் பண்ணா அவங்க எல்லாரையுமே யாரோ கார்ல கட்டி போட்டு வச்சிருக்காங்க. யாரோ வீடியோவும் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்படியே அந்த காரை கொளுத்தி விடுறாங்க. ஃபேமிலி மொத்தமுமே காரோட கருகி எரிஞ்சு போயிடுறாங்க. இந்த வீடியோவையும் நம்ம ஹீரோ ப்ரொஜெக்டர்ல பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த வீடியோ எல்லாத்தையும் பார்த்து முடிச்ச உடனே சரி போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி போலீஸுக்கு கால் பண்றாங்க. அதுக்கு முன்னாடி அவரோட மைண்ட்ல ஏதோ தோணுது, கொஞ்சம் செல்ஃபிஷா யோசிக்கிறாரு. இந்த மாதிரி கதையெல்லாம் நமக்கு கிடைக்கவே கிடைக்காது, இந்த கதையை நாம எழுதுனா மக்களுக்கு ரொம்பவே பிடிக்கும் அப்படின்னு யோசிச்சுட்டு அவர் காலை கட் பண்ணிடுறாரு. மறுபடியும் அடுத்த டேப்பு போட்டு பார்க்கலான்னு போறப்போ இப்போ மறுபடியும் சத்தம் கேக்குது. என்னன்னு ஹீரோ வெளியே போய் பார்த்தா அங்க ஒரு பெட்டி ஒண்ணு இருக்கு. இந்த பெட்டிக்குள்ளாடி யாரோ இருக்க மாதிரி தெரியுது. டக்குன்னு அந்த பெட்டிக்குள்ளாடியில இருந்து ஹீரோவோட பையன் தலை கீழே தொங்கிட்டு கத்த ஸ்டார்ட் பண்ணிடுறான். இதை பார்த்த உடனே நம்ம ஹீரோக்கு எதுவுமே புரியல. அவன் ஃபாஸ்டா அங்க போய் அவனோட பையனை தூக்கி காப்பாத்தி கூட்டிட்டு வந்துடுறான். இந்த சத்தத்தை கேட்டு நம்ம ஹீரோவோட ஒய்ஃபும் அங்க வந்துடுறாங்க. அதாவது என்னன்னா இவனுக்கு தூக்கத்துல நடக்கிற வியாதி இருந்திருக்கும், அதனாலதான் இவன் இந்த மாதிரி எல்லாம் பண்றான் அப்படின்னு நினைச்சிட்டு இந்த விஷயத்த அவங்க பெருசா எடுத்துக்காம விட்டுடுறாங்க. காலையில எல்லாரும் உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோ அவங்களோட பையன்கிட்ட நைட் நடந்த விஷயம் ஏதாவது உனக்கு ஞாபகம் இருக்கா அப்படின்னு கேக்குறாங்க. அவன் எனக்கு எதுவுமே ஞாபகம் இல்லை அப்படின்னு சொல்லிடுறான். உங்க ஒய்ஃபும் அங்க வந்து இதுக்கு மேல அவனை எதையும் கேட்காதீங்க, அவனை ஃப்ரீயா விட்டுருங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. இப்ப திரும்பவும் நம்ம ஹீரோ அந்த ப்ரொஜெக்டரை ப்ளே பண்ணி பாக்குறதுக்காக வந்துடுறாரு. இந்த டைம் அந்த வீடியோல யாரையோ ஸ்விம்மிங் பூல்ல இழுத்து விட்டு சாகடிக்கிறாங்க. ஆனா இந்த நேரத்துல அந்த ஸ்விம்மிங் பூல்ல இருக்க தண்ணியில ஏதோ ரிஃப்ளெக்ஷன் தெரியுது. அதுல ஒரு ஃபேஸும் தெரியும். பார்க்கவே ரொம்ப கொடூரமா இருக்கு. நம்ம ஹீரோ அப்படியே பாஸ் பண்ணிட்டு பக்கத்துல போய் பாக்குறாங்க. டக்குன்னு அந்த ப்ரொஜெக்டர் தீ பிடிச்சி எரியுது. ஹீரோவால அந்த போட்டோவை திரும்ப ரெக்கவரி பண்ணவே முடியல. ரொம்பவே பழைய ப்ரொஜெக்டர் இல்லையா, அதனால எப்படி எடிட் பண்றதுன்னே அவருக்கு தெரியல. உடனே இவர் கூகுள்ல போய் எப்படி எடிட் பண்றது அப்படின்னு சொல்லி பாக்குறாரு. இதை பார்த்து கொஞ்சம் கொஞ்சமா அந்த போட்டோவை எப்படி ரெக்கவர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அவங்களோட சிஸ்டத்துல பாத்துக்கிட்டு இருக்காங்க. ஹீரோ இங்க இதை ரெடி பண்ணிட்டு இருக்கும்போது அதே நேரம் வெளியே திரும்பவும் சத்தம் கேக்குது. என்னன்னு நம்ம ஹீரோ வெளியே போய் பாக்குறாங்க. என்னன்னா ஹீரோயின் அவங்களோட பையனை பயங்கரமா திட்டிக்கிட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோ எதுக்காக அவனை திட்டுற அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவன் படிக்கிற ஸ்கூல்ல இருக்க பிளாக் போர்டில் நாலு பேர் தூக்கு மாட்டிக்கிட்டு செத்து போற மாதிரி வரைஞ்சி வச்சிருக்கான். இதை பார்த்து தான் ஹீரோயின் அவனை பயங்கரமா திட்டிக்கிட்டு இருப்பா.
நீங்க இந்த மாதிரி கதை எழுதுறதுனால தான் அதை பசங்க பார்த்துக்கிட்டு கெட்டு போறாங்க அப்படின்னு ஹீரோயின் திட்டிக்கிட்டு இருப்பா. இந்த மாதிரியெல்லாம் கதை எழுதினாதான் மக்களுக்கு பிடிக்குது, அப்போதான் என்னோட புக்ஸ் எல்லாம் வாங்குவாங்க, அப்போதான் நிறைய புக்ஸ் சேல்ஸ் ஆகும், அது மூலமா தான் நிறைய சம்பாதிக்க முடியும் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றாரு. இப்போ திரும்பவும் அந்த ரூம்குள்ளாடி வந்துட்டு அந்த ப்ரொஜெக்டரை ஆன் பண்றாரு. இந்த டைம் ஓடுற வீடியோல ஒரு ஃபேமிலி வீட்டுக்குள்ளாடி இருக்கிற மாதிரி காமிக்கிறாங்க. அந்த ஃபேமிலி எல்லாரையும் வீட்டுக்குள்ளாடி கட்டி போட்டு அவங்களோட கழுத்தை யாரோ வெட்டுற மாதிரி காமிக்கிறாங்க. அந்த வீடியோவை நம்ம ஹீரோ பார்த்துக்கிட்டே இருக்கும்போது அங்க இன்னொரு விஷயத்த நோட் பண்றாரு. செவத்துல ஒரு சிம்பிள் மாதிரி ஒன்று வரைஞ்சிருக்கு, அதை அப்படியே அவர் சேவ் பண்ணி வச்சுக்கிறாரு. இப்போ வீட்டுக்குள்ள திரும்பவும் சத்தம் கேக்குது. அந்த பழைய பொருட்கள் எல்லாம் போட்டு வச்சிருந்தாங்க இல்லையா, அந்த பிளேஸ்ல இருந்து தான் இந்த சத்தம் கேக்குது. மேல போய் பாக்குறாரு. அங்க போய் பார்த்தா அங்க ஒரு பாம்பு போய்கிட்டு இருக்கு. அந்த பக்கமா போனதுக்கு அப்புறம் நடந்த கொலைகள் மாதிரியே டிராயிங்ஸ் எல்லாத்தையுமே செவத்துல பாக்குறாரு. அதுல போக்கிமேன்னு கூடவே இன்னொரு கேரக்டரை பத்தியும் வரைஞ்சிருக்காங்க. அதை நம்ம ஹீரோ போட்டோ எடுத்துக்கிட்டே இருக்காரு. அந்த நேரத்துல அந்த ரூஃப் உடைஞ்சு நம்ம ஹீரோ கீழே விழுந்துடுறாரு. அடுத்த நாள் இந்த விஷயம் எல்லாம் தெரிஞ்சு நம்ம ஹீரோ கொஞ்சம் பெரிய ஆள் இல்லையா, அதனால போலீஸ் எல்லாம் அங்க வந்துடுறாங்க. ஹீரோவும் எனக்கு எதுவும் ஆகல, ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்றாரு. ஒரு போலீஸ் கிட்ட நம்ம ஹீரோவும் ஹெல்ப் கேட்கிறாரு. இந்த மாதிரி இதுக்கு முன்னாடி நடந்த கொலைகள் பத்தின நிறைய டீட்டெயில்ஸ் எனக்கு வேணும்னு சொல்லி கேட்குறாங்க. எனக்கு கொஞ்சம் கலெக்ட் பண்ணி கொடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ அந்த போலீஸ் சரின்னு ஒத்துக்கிறாரு. அது மட்டும் இல்லாம நம்ம ஹீரோ வந்து இவங்க எல்லாம் யாரு, இவங்கெல்லாம் சாகுறதுக்கு முன்னாடி எங்க இருந்தாங்க, இவங்களோட எல்லா டீட்டெயில்ஸும் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அந்த போலீஸும் சரி என்னால முடிஞ்ச அளவுக்கு எல்லா டீட்டெயில்ஸும் கலெக்ட் பண்ணிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பிடுறாரு. நம்ம ஹீரோ மறுபடியும் அந்த போட்டோஸ் எல்லாம் எடுத்து பார்த்துக்கிட்டு இருக்காரு. இப்போ அந்த ஸ்விம்மிங் பூல்ல வந்து ஒரு கொலை நடந்தது பாத்தீங்களா, அதுல வந்து ஒரு ரிஃப்ளெக்ஷன் மாதிரி தெரிஞ்சிருக்கும் இல்லையா, பயங்கர கொடூரமான ஃபேஸ், அதை வந்து நோட் பண்ணி வச்சுக்கிறாரு. அப்புறம் அந்த காருக்குள்ளாடி ஒரு கொலை நடந்துச்சு பாத்தீங்களா, அதுலயுமே ஒரு ரிஃப்ளெக்ஷனை பாக்குறாரு. அதுலயும் அதே மாதிரி கொடூரமான முகம் தெரியுது. அதையும் பார்த்து அப்படியே பிரிண்ட் எடுத்து தனியா பின் பண்ணி வச்சிடுறாரு. லாஸ்டா அந்த தூக்குல தொங்குனாங்க பாத்தீங்களா, அவங்களோட கொலையிலையும் அந்த புல் புதருக்கு இடையில அதே மாதிரி ஃபேஸ் தெரியுது. அதையும் எடுத்து பின் பண்ணி வச்சிடுறாரு. எல்லா கொலையிலையும் அந்த ஃபேஸ் பதிவாயிருக்கு. இப்போ அந்த போலீஸ் வந்து கால் பண்றாங்க. கால் பண்ணிட்டு இதுக்கு முன்னாடி கொலை நடந்தவங்களோட அட்ரஸ் சொல்லிக்கிட்டு இருக்காரு. அது எல்லாத்தையுமே நம்ம ஹீரோ ஒரு நோட்ல நோட் பண்ணிட்டு இருக்கும்போது அந்த நேரத்துல பக்கத்துல இருக்க லேப்டாப்ல அந்த கொடூரமான ஃபேஸு நம்ம ஹீரோவை திரும்பி பார்க்குது. நம்ம ஹீரோ டக்குன்னு அந்த லேப்பை திரும்பி பார்க்குறப்போ அந்த ஃபேஸு நார்மலா இருக்கு. இப்போ அந்த டிராயிங்ஸ் எல்லாத்தையும் போட்டோ எடுத்திருப்பார் இல்லையா, அதை எடுத்து இவர் பார்த்துக்கிட்டு இருக்கிறப்போ ஒரு ஃபைல் இருக்கு. அதை ஓப்பன் பண்ணி பார்த்தா நம்ம ஹீரோ வந்து ரூஃப்லேருந்து ஸ்லிப் ஆகி கீழே விழுந்திருப்பார் இல்லையா, அதை யாரோ வீடியோ எடுத்திருக்க மாதிரி தெரியுது. அதை ப்ளே பண்ணி பார்த்தா இவரை நிறைய கைகள் பிடிச்சி அவரை கீழே இழுத்து போடுற மாதிரி இருக்கு.
அதனாலதான் நம்ம ஹீரோ கீழே விழுந்திருக்காரு. இந்த வீடியோல வந்திருக்க கைகள் எல்லாமே சின்ன பசங்களோட கைகள் தான். அதுவும் அது எல்லாமே ஆவிகளோட கைகள். இதை பார்த்து நம்ம ஹீரோ பயந்து போய் டக்குன்னு லேப்பையே க்ளோஸ் பண்ணிடுறாரு. அப்படியே கட் பண்ணா நம்ம ஹீரோ அவங்க ஒய்ஃப் கூட படுத்து தூங்கிக்கிட்டு இருக்காங்க. அந்த டைம்ல ஏதோ சத்தம் கேக்குது. என்னன்னு இவர் எழும்பி போய் பார்த்தா அந்த ப்ரொஜெக்டர் தானாவே ஓடிக்கிட்டு இருக்கு. சுத்தி சுத்தி பாக்குறாரு, யாரும் இருக்க மாதிரியே தெரியல. அது மட்டும் இல்லாம அந்த நாலு பேரு தூக்கு மாட்டி செத்து போயிருப்பாங்க இல்லையா, அந்த வீடியோ தான் ஓடிக்கிட்டு இருக்கும். இல்ல அந்த புதருக்கு நடுவுல ஒரு கொடூரமான ஃபேஸ் தெரியற மாதிரி ஆல்ரெடி கண்டுபிடிச்சிருப்பார் இல்லையா. ஓ, ஜன்னலுக்கு வெளியில நிஜமாவே அந்த ஃபேஸ் இவருக்கு தெரியுது. அதை பார்த்து நம்ம ஹீரோ பயந்து போயிடுறாரு. இப்போ நம்ம ஹீரோவோட பையனை வேற காணோம். அவரோட பையனை தேடிக்கிட்டு நம்ம ஹீரோ டார்ச் அடிச்சுக்கிட்டு போகும்போது புதருக்கு நடுவுல அவன் பேய் மாதிரி நின்னுகிட்டு இருக்கான். ஹீரோ வந்து மறுபடியும் இவனுக்கு நடக்கிற வியாதி வந்துருச்சோ அப்படின்னு நினைச்சு அவனை தூக்கிக்கிட்டு வீட்டுக்குள்ளாடி வந்துடுறாரு. அந்த நேரத்துல வெளியில ஒரு நாய் கத்திக்கிட்டு இருக்கு. இவரை பார்த்து தான் கத்துதுன்னு பார்த்தா பின்னாடி அந்த பேயை பார்த்து தான் கத்திக்கிட்டு இருக்கு. அதை பார்த்து அந்த நாய் பயந்து ஓட இந்த பிரச்சனை முடிஞ்சதுக்கு அப்புறம் வீட்டுக்கு வந்தா அவங்களோட ஒய்ஃப் கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த வீட்டுல என்னதான் நடந்துட்டு இருக்கு, ஏதோ ஒரு விஷயத்த நீங்க என்கிட்ட இருந்து மறைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேக்குறப்போ வழியே இல்லாம நம்ம ஹீரோ உண்மையை சொல்லிடுறாரு. ஆமா, இந்த வீட்டுல ஆல்ரெடி நாலு பேரு தூக்கு மாட்டிக்கிட்டு செத்து போயிட்டாங்க, அதை நான் உன்கிட்ட சொல்லாம மறைச்சிட்டேன், ஆனா அதனால எந்த ப்ராப்ளமும் இப்போ இல்ல அப்படின்னு என்னென்னமோ சொல்லி அவங்களோட ஒய்ஃபை சமாளிச்சிடுறாரு. அடுத்த நாள் அந்த போலீஸ் வீட்டுக்கு வந்து என்ன ஏதாச்சும் கண்டுபிடிச்சிங்களா அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோவை பார்த்து கேட்குறப்போ ஹீரோவும் எதுவும் கண்டுபிடிக்கலன்னு சொல்லிடுறாரு. அப்பதான் ஒரு விஷயத்த நோட் பண்றாரு. அந்த எல்லா வீடியோஸ்லயும் ஒரு சிம்பிள் இருந்திருக்கும். அந்த சிம்பிளை பத்தி நாம தெரிஞ்சுக்கிட்டோம்னா ஏதாவது டீட்டெயில்ஸ் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு தெரிஞ்ச ஒரு ப்ரொஃபசர் ஒருத்தர் இருந்திருப்பாரு. அவருக்கு இந்த இமேஜஸ் எல்லாத்தையுமே சென்ட் பண்ணி விடுறாரு. அதை அனுப்பிட்டு இன்னொரு டேப் இருக்கும், அதை எடுத்து போட்டு பார்த்தா புல் அறுக்கிற மெஷினை வச்சு ஒரு ஃபேமிலி யாரோ கொடூரமா கொலை பண்றாங்க. பார்த்து நம்ம ஹீரோ பயங்கரமா பயந்து போயிடுறான். இப்ப அதே டைம்ல நம்ம ஹீரோக்கு அந்த ப்ரொஃபசர் கால் பண்ணி ஒரு விஷயத்த சொல்றாரு. இந்த சிம்பிள் சாத்தானுக்கு மட்டும் பயன்படுத்துற சிம்பிள். இந்த சிம்பிள் ஒரு வீட்டுல இருந்துச்சுன்னா கண்டிப்பா ஒரு கொலை நடந்திருக்கும். அங்க உள்ள குழந்தைகள் யாராச்சும் மிஸ் ஆயிருப்பாங்க, சாத்தானால சாப்பிடப்பட்டிருப்பாங்க அப்படிங்கிற விஷயத்த அந்த ப்ரொஃபசர் சொல்றாரு. இந்த விஷயத்த நம்ம ஹீரோ கேட்டதும் அந்த ப்ரொஜெக்டர்ல இருக்க சீடியை எல்லாத்தையும் ஒரு பொட்டியில போட்டுட்டு நைட்டு தூங்க போயிடுறாரு. மறுபடியும் அந்த ப்ரொஜெக்டர் ஆட்டோமேட்டிக்கா ஓட ஆரம்பிக்குது. அந்த சத்தத்தை கேட்டு நம்ம ஹீரோ அங்க வராரு. இப்போ நம்ம ஹீரோவை சுத்தி ரெண்டு மூணு பேய்கள் இருக்கு. ஆனா நம்ம ஹீரோவோட கண்ணுக்கு எந்த பேய்களும் தெரியல. ஆனா அதுக இவங்களே தான் சுத்திக்கிட்டு இருக்கு. ஹீரோ தேடி போய் பார்த்தா அந்த ப்ரொஜெக்டர் வச்ச இடத்துல வச்ச மாதிரியே தான் இருக்கு. ஒருவேளை திருடன் தான் வந்திருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அங்க போய் படுத்து தூங்கிடுறாரு. அடுத்த நாள் திரும்பவும் நம்ம ஹீரோ அவரோட வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கிறப்போ ஹீரோவோட ஒய்ஃப் வந்து அவங்களோட பொண்ணை திட்டிக்கிட்டு இருக்காங்க.
என்னன்னு நம்ம ஹீரோ வந்து கேட்டா அவளுக்கு உள்ள வரைகிறதுக்கு இடம் இல்லையாமா, வெளியே போய் வரையணுமா அப்படின்னு சொல்றாங்க. சரி அப்படி என்னதான் வரைஞ்சிருக்கான்னு சொல்லி எட்டி பார்த்தா லாஸ்ட் ஃபேமிலி வந்து மரத்துல தூக்கு போட்டு இறந்துருப்பாங்க இல்லையா, அந்த மரத்துல ஒரு டயரை கட்டி ஒரு பொண்ணு உட்கார்ந்துருக்க மாதிரி வரைஞ்சிருக்கா. அப்படியே அந்த ஃபேமிலியில மிஸ் ஆன பொண்ணு மாதிரியே இருக்கு. ஹீரோயின் வந்து மறுபடியும் ஹீரோ கிட்ட பயங்கரமா சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. நீங்க என்னதான் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, தயவு செஞ்சு என்கிட்ட சொல்லுங்க அப்படின்னு சொல்றப்போ ஹீரோவும் வேற வழியே இல்லாம எல்லாத்தையுமே சொல்லிடுறாரு. இவ்வளோ ரிஸ்க் எடுத்து ஒரு கதையை நீங்க எழுதணுமா, அப்படி என்னதான் நீங்க சம்பாதிக்க போறீங்க அப்படின்னு நம்ம ஹீரோவை பயங்கரமா திட்டிக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் பயங்கரமா சண்டை போட்டுட்டு அங்கிருந்து போயிடுறாங்க. நைட் அப்படியே நம்ம ஹீரோயின் அவர்கிட்ட வந்து சாரி கேட்டுட்டு அப்படியே தூங்கிடுறாங்க. அப்படி இவங்க ரெண்டு பேரும் தூங்கிக்கிட்டு இருக்கப்போ திடீர்னு நம்ம ஹீரோக்கு முழிப்பு வந்துருது. என்னமோ சத்தம் வர மாதிரி கேக்குது. அந்த பரனுக்கு இவர் போய் பார்த்தா அங்க காணாம போன எல்லா குழந்தைங்களும் பேயா உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. கூடவே அந்த ப்ரொஜெக்டர்ல அந்த பேயும் நின்னுகிட்டு இருக்கு. எல்லா குழந்தைங்களும் திரும்பி நம்ம ஹீரோவை பார்த்து ஷ் அப்படின்னு சொல்றப்போ டக்குன்னு அந்த பேய் ப்ரொஜெக்டர்ல இருந்து வெளியே வந்து ஹீரோ முன்னாடி நிக்குது. ஹீரோவும் ஸ்லிப் ஆகி அப்படியே கீழே விழுந்துடுறான். ப்ரொஜெக்டர் எல்லாத்தையும் வெளியே எடுத்துக்கிட்டு வந்து அதை பொட்டியோட சேர்த்து தீயால கொளுத்திடுறான். அவரோட ஒய்ஃபும் அங்க வந்துட்டு என்னாச்சுன்னு சொல்லி கேக்குறப்போ நம்ம ஹீரோ வந்து ஆமா நீ சொன்னதுதான் சரி, நாம ஃபர்ஸ்ட் இந்த வீட்டை விட்டு காலி பண்ணி ஆகணும் அவங்க ரெண்டு பேரும் முடிவு பண்றாங்க. ஹீரோ நைட்டோட நைட்டா எல்லாரையும் கூட்டிட்டு காரை எடுத்துட்டு போய்கிட்டு இருக்கிறப்போ ஷெரீஃப் இருக்காம்ல, அவன் வந்து அவங்களோட காரை ஸ்டாப் பண்ணிட்டு என்னப்பா இந்நேரத்துக்கு நீ எங்க போற அப்படின்னு சொல்லி கேக்குறப்போ என்னோட பழைய வீட்டுக்கு போய்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. இனிமே கதை எழுத மாட்டேன்ல அப்படின்னு சொல்றப்போ ஐயோ என் வாழ்க்கையில நான் இனிமே கதையே எழுத மாட்டேன் அப்படின்னு ஹீரோ சொல்றாரு. கேட்டதும் நம்ம ஹீரோயினுக்கு ரொம்பவே சந்தோஷமாயிருது. அப்படியே கட் பண்ணா நம்ம ஹீரோவோட பழைய வீட்டை காட்டுறாங்க. அங்க எல்லாரும் பயங்கர சந்தோஷமா நிம்மதியா வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இப்போ அந்த ப்ரொஃபசர் நம்ம ஹீரோக்கு திரும்ப கால் பண்றாரு. என்னடா இவரு இந்த நேரத்துல கால் பண்றாரு அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ அட்டன் பண்ணி பேசுறாரு. இப்போ அவர் சொல்றாரு, அந்த சிம்பிளை பத்தி நான் நிறைய ஆராய்ச்சி பண்ணேன், அதுல எனக்கு என்ன தெரிய வந்ததுன்னா இது ஒரு சாத்தானோட சிம்பிள், ஓகே மேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சாத்தானோட சிம்பிள் தான் இது. இது குழந்தைங்களை கடத்திட்டு போய் அவங்களோட ஆன்மாவோட சேர்த்து அவங்களோட உடம்பையும் முழுசா சாப்பிடக்கூடியது. இந்த சிம்பிள் எப்படி உங்களுக்கு கிடைச்சதுன்னு கேக்குறப்போ ஹீரோ நான் அந்த வீடியோல இந்த சிம்பிளை பார்த்தேன் அப்படின்னு சொல்றாரு. நல்ல வேளை அந்த இடத்துல இருந்து நீங்க வெளியே வந்துட்டீங்க, இதுக்கு மேல எந்த பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிற மாதிரி அந்த ப்ரொஃபசர் சொல்றாரு. இந்த வீடியோஸ் எல்லாத்தையுமே நம்ம ஹீரோ டெலீட் பண்றான். அதே நேரம் அந்த போலீஸ்காரன் ஒருத்தன் இருந்தான் இல்லையா, அவனும் நம்ம ஹீரோக்கு கால் பண்ணிக்கிட்டே இருக்கான். நம்ம ஹீரோவும் பழைய பொருள் எல்லாம் எடுத்து வைக்கிறதுக்காக மறுபடியும் பரன்குள்ளாடி போறான். அங்க ஒரு பெட்டி இருக்கு. என்னடா இது ஆல்ரெடி பார்த்த மாதிரி இருக்கேன்னு சொல்லி பார்த்தா அந்த பொட்டிக்குள்ளாடி திரும்பவும் அந்த ப்ரொஜெக்டரும் டேப்பும் இருக்கு. தெரிஞ்சு போன அந்த ப்ரொஜெக்டரும் டேப்பும் திரும்ப எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இதை கீழே எடுத்துட்டு போயிருவோன்னு சொல்லி அதை கீழே எடுத்துட்டு போறான். கீழே அவங்களோட பொண்ணு குட் நைட் டேடின்னு ஒரு ஷீட்ல எழுதிட்டு அதுக்கு மேல காஃபியும் வச்சுக்கிட்டு போயிருக்கா. அந்த நேரத்துல அந்த போலீஸ்காரன் கண்டினியூவா ஃபோன் பண்ணிட்டே இருக்கான். என்னன்னு போனை அட்டன் பண்ணி பேசுறப்போதான் ஒரு பெரிய உண்மையை சொல்றான். கொலை செய்யப்பட்ட எல்லாருமே அந்த வீட்டுல தான் இருந்திருக்காங்க. ஆனா அவங்க அங்க தங்கி இருந்தப்போ சாகல. அங்க இங்கிருந்து வேற வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா தான் கொலை செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய விஷயத்த சொல்றான். உடனே நம்ம ஹீரோவும் அந்த டேப்பை எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கறான். இப்பதான் இந்த படத்தோட மிகப்பெரிய ட்விஸ்டே வெளியே வருது. இவ்வளோ கொலையையும் செஞ்சது அந்த பேய் கிடையாது. அந்த பேய் இந்த சின்ன பசங்களோட ஆன்மாவை பயன்படுத்தி எல்லாரையும் கொலை பண்ண வச்சிருக்கு. எல்லா சின்ன பசங்களும் கொலை பண்றப்போ அங்கதான் இருந்திருக்காங்க. வீடியோஸ் எல்லாம் பார்த்துக்கிட்டே இருக்கிறப்போ திடீர்னு நம்ம ஹீரோக்கு மயக்கம் வருது. நம்ம ஹீரோ அந்த காஃபி குடிச்ச கிளாஸை பார்த்தா நம்ம ஹீரோவோட பொண்ணு அதுல மயக்க மருந்தை கலந்து வச்சிருக்கா. அவரோட வாயில நொர தள்ளி நம்ம ஹீரோ கீழே விழுறான். நம்ம ஹீரோ கண்ணு முழிச்சு பாக்குறப்போ அவரோட வாயில யாரோ டேப்பு கட்டியிருக்காங்க. அவரோட கையெல்லாம் கூட கெட்டப்பட்டிருக்கு. இந்த சின்ன பொண்ணு அவளோட கையில ஒரு கோடாரிய வச்சுக்கிட்டு நீங்க ரெஸ்ட் எடுக்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு கோடாரிய வச்சு நம்ம ஹீரோவோட கழுத்தை வெட்டுறா. ஹீரோவோட கழுத்து அப்படியே துண்டாயிருது. அவரோட குடும்பத்துல இருக்க எல்லாரையுமே அந்த குட்டி பொண்ணு கொலை பண்ணிடுறா. கூடவே அந்த டப்பால மத்தவங்கள வரைஞ்சு வச்சிருக்க மாதிரியே ஒரு டிராயிங்கை வரைஞ்சு வைக்கிறா. துண்டு துண்டா எல்லாத்தையும் வெட்டி போட்ட மாதிரி ஒரு டிராயிங் வரைகிறா. அவங்க ஃபேமிலியை அப்படிதான் அவ கொலை பண்ணிருப்பா போல. அவ அப்படியே அந்த ப்ரொஜெக்டரை பாக்குறா. அந்த ப்ரொஜெக்டருக்குள்ளாடி இருக்க அந்த பசங்க எல்லாரும் அப்படியே இவளை பாக்குறாங்க. டக்குன்னு அந்த போக்கிமேனுங்கிற பேய் வந்து அந்த பொண்ணை தூக்கிட்டு அந்த ப்ரொஜெக்டருக்குள்ளாடி நடந்து போகுது. அப்படியே அந்த ப்ரொஜெக்டர் பழையபடியே அந்த பெட்டிக்குள்ளாடி போயிடுது. அதோட இந்த படத்தையும் முடிக்கிறாங்க. உங்களுக்கு நான் ஏதாவது மூவி போடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா என்ன மூவி போடணும் அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள். அந்த மூவியை கண்டிப்பாக நெக்ஸ்ட் டைம் நான் போடுறேன். மேலும் வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thank you.